திருச்சிற்றம்பலம். ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறது. பெண்ணாகடம், pennadam திருமுறையில தமிழாக்கம் பார்த்துட்டு வரோம். 20 பெண்ணாகடம். ஒடுங்கும் பிணி பிறவி கேடொன்று இவை உடைத்தாய் வாழ்க்கை ஓரிய தவம். அடங்கும் இடங்கும் கதி நின்றீர் எல்லாம் அடிகள் அடி நிழற்கீழ் ஆளாம் வண்ணம். கிடங்கும் மதிலும் கலாவி எங்கும் கெழுமனைகள் தோறும் மறையின் ஒலி தொடங்கும் கடந்தை தடங்கோயில் சேர் தூங்கானை மாடம் தொழு மின்களே. பிணி பிறவி கேடுகள் போன்ற துன்பங்களில் இருந்து விடுபட விரும்பினால் அதற்கான தவம் செய்து வழி தேடி அலைபவர்களே இறைவன் திருவடிக்கு கீழான அடியார்கள் ஆகும். முறையில் அகழிகள் மதில்களும் வேதம் முழக்கங்களும் ஒலித்து கொண்டிருக்கும் பெண்ணாடகத்தில் உள்ள தூங்காலை மடத்துக்கு செல்லுங்கள். பிணி நீர சாதல் பிறத்தல் இவை பிரியாத பேரன்பத்தோடு அணி நீர மேலுலகம் எய்தலரில் அருமின் குறைவில்லை ஆனேருடை மணி நீலகண்டம் உடைய பிரான் மலைமகளும் தானும் மகிழ்ந்து வாழும் துணிநீர் கடந்தை தடங்கோயில் சேர் தூங்கானை மாடம் தொழு மின்களே. மனிதர்களுக்கு வரும் நோய்களால் இறத்தல் பிறத்தலும் ஆகிய துன்பம் நீங்கி பேரின்பம் பெற்று பேரழகுடன் எந்த குறைபாடும் இல்லாமல் வாழக்கூடிய வழிகளை அறிந்து கொள்ளுங்கள். காளை வாகனம் ஏறிய நீலகண்ட பெருமான் மலைமகளுடன் மகிழ்ந்திருக்கும் கடந்தை நகரில் உள்ள கோயிலுக்கு சென்று வணங்குங்கள். சாணாலும் வாழ்நாளும் தோற்றம் இவை சலிப்பாய வாழ்க்கை ஒழிய தவம். ஆமாறு அறியாது அலமந்து நீர் அயர்ந்தும் குறைவில்லை. ஆனேறு படை பூமான் அலங்கல் இலங்க கொன்றை புனல் பொதிந்த சடையினான் உறையும் தூமான் கடந்தை தடங்கோயில் சேர் தூங்கானை மாடம் தொழு மீன்களே. மரண நாள் வாழும் நாள் மீண்டும் பிறப்பு என சலிப்புற்று வாழும் வாழ்க்கையிலிருந்து விடுபட நினைத்து அறநெறியை மேற்கொண்டால் அது கை கூடுமா என்று கவலைப்பட வேண்டாம். எந்த குறையும் இல்லை உங்களுக்கு. காளை வாகனனும் கொன்றை சூடியவனும் கங்கை அணிந்தவனும் உறையும் கடந்தை திருக்கோயிலில் சென்று அவன் திருவடியை வணங்குங்கள்.
ஊன்றும் பிணிப்பிறவி கேடென்று இவை உடைத்தாய வாழ்க்கை ஓழிய தவம் மான்று மனம் கருந்து நின்றலா மனம் திருந்து மண்ணில் மயங்காது நீர் மூன்று மதிலெய்த மூவா சிலை முதல்வர்க்கு இடம் போலும் முகில்தோய் கொடி தோன்றும் கடந்தை தடங்கோயில் சேர் தூங்கானை மாடம் தொழுமின்களே. நோயை தீர்க்கும் பிறவியிலிருந்து விடுபட செய்யும் என்று இறைவனை வேண்டி தவம் செய்பவர்களே கேளுங்கள். மன வேறுபாடை மயக்கத்தை போக்கி முப்புறத்தை எரித்த வில்லுடன் விளங்கும் முதல்வன் உறையும் இடமான கரந்தையில் சென்று இறைவனை தொழுது வாழுங்கள். மயல் தீர்மை இல்லாத தோற்றம் இவை மரணத்தோடு ஒத்து அழியும் ஆறுதலால் வியல் தீர மேலுலகம் எய்தலறின் மிக்கொன்றும் வேண்டா விமலனிடம் உயர்தீர ஓங்கிய நாமங்களால் ஒவ்வாது நாளும் அடிபரவல் செய் துயர்தீர் கடந்தை தடங்கோயில் சேர் தூங்கானை மாடம் தொழுமின்களே. மயக்கத்தை கண்டு கலங்க வேண்டாம், மரணத்தை கண்டு அஞ்ச வேண்டாம். உயர்ந்தாய் என்று உலகம் சொல்லும் நிலை வேண்டும் என்று நினைப்பவர்களே வேறு ஒன்றும் நினைக்க வேண்டாம். எம்பெருமானின் திருப்பெயர்கள் பெருமை மிக்கவை. அவற்றை சொல்லி வணங்கி போற்றி கடந்தை திருக்கோயிலுக்கு சென்று தொழுது வணங்குங்கள். பல்நீர்மை குன்றி செவி கேட்பில படர் நோக்கில் கண் பவள நிற நல்நீர்மை குன்றி திரை தோளோடு நரை தோன்றும் கால நமக்காதன் முன் பொன் நீர்மை துன்ற புறந்தோன்றும் நற்புனல் பொழிந்த புன் சடையினான் உறையும் தொல்நீர் கடந்தை தடங்கோயில் சேர் தூங்கானை மாடம் தொழுமின்களே. உங்கள் சிறப்புகள் குறைவதற்கு முன், செவி கேட்கும் திறனை இழப்பதற்கு முன், கண் பார்வை குறையும் முன், உடல் வலிமை குன்றும் முன்பு, திரை விழும் முன்பு, மூப்படையும் முன்பு பொன்மயமாக காட்சி தந்து கங்கை அணிந்த ஈசன் உறையும் கடந்தைக்கு சென்று அவனை வணங்கி பிழைத்து கொள்ளுங்கள். இறையூன் துகளோடு இடுக்கண் எய்தி இழிபாய வாழ்க்கை ஒழிய தவம் நிறையூன் நெருக்கருதி நின்றீர் எல்லா நீள்கழலே நாளும் நினைமின் சென்னி பிறைசூழ் அலங்கல் இலங்கு தொன்மை பிணையும் பெருமான் பிரியாத நீர்த்துறை சூழ் கடந்தை தடங்கோயில் சேர் தூங்கானை மாடம் தொழுமின்களே. உணவை உண்டு துயரப்படும் இழிநிலையான இந்த வாழ்க்கையை ஒழிக்க வேண்டும் என்று தவம் செய்யும் அன்பர்களே கேளுங்கள். ஈசன் திருவடியை போற்றுங்கள். தலையில் மதியை சூடியவன், கொன்றை மலர் மாலை அணிந்தவன், நீர்வளமிக்க கடந்தையில் உள்ளான். அவனை வணங்கி போற்றுங்கள். பல்விழுந்து நாத்தளர்ந்து மெய்யில் வாடி பழிப்பாய வாழ்க்கை ஓழிய தவம் இல் சூழ் இடம் கருதி நின்றீர் எல்லாம் இறையே பிரியாது எழுந்த போதும் கல் சூழ் அரக்கன் கதறச் செய்தான். காதலியும் தானும் கருதி வாழும் தொல்சீர் கடந்தை தடங்கோயில் சேர் தூங்கானை மாடம் தொழுமின்களே. மூப்பும் பிணியும் பல் விழுவதும் நாத்தளர்ச்சி அடைவதும் வாய் சொல் குளறுவதும் இளமையில் காமமும் மூப்பில் தோல் சுருங்குவதும் உள்ள வாழ்க்கையை விடுத்து தவம் செய்ய நினைப்பவர்களே அனைவரும் வாருங்கள், தாமதிக்க வேண்டாம். ராவணனை உதைத்து உமையோடு ஈசன் அருளும் கடந்தை திருக்கோயிலுக்கு சென்று வணங்குங்கள். நோயும் பிணியும் அரும் துயரும் நுகருடைய வாழ்க்கை ஒழிய தவம். வாயும் மனங்கருது நின்றீர் எல்லாம் மலர்மிசை நான்முகனும் மண்ணும் விண்ணும் தாய அடியளந்தான் காண மாட்டா தலைவர்க்கு இடம் போடும் தன் சோலை விண்தோயும் கடந்தை தடம் கோயில் சேர் தூங்கானை மாடம் தொழுமின்களே. நோயும் பிணியும் துயரமும் அச்சமும் கொண்ட இல் வாழ்க்கையை ஒழிக்க வேண்டும் என்று தவம் இருப்பவர்களே கேளுங்கள். திருமாலும் பிரம்மனும் காண்பதற்கு அரியவன் ஈசன். அவன் நீண்டு உயர்ந்து நின்றவன். அவன் உறையும் கடந்தை திருக்கோயிலுக்கு சென்று வணங்கி நற்கதி பெறுங்கள். பகடூர் பசிநலிய நோய் வருதலால் பழிப்பாய வாழ்க்கை ஓழிய தவம். முகடூர் மயிர்கடிந்த செய்கை ஆறு மூடு துவராருடையோர் நாடி சொன்ன திகழ் தீர்ந்த பொய் மொழிகள் தேர வேண்டாம். திருத்திழையும் தானும் பொருந்தி வாழும் துகள்நீர் கடந்தை தடம் கோயில் சேர் தூங்கனாய் மாடம் தொழுமின்களே. பசி மிகுந்து நோய் தாக்கி வருவதால் பழியுடன் இல்வாழ்க்கை போக வேண்டும் என்று எண்ணி தலைமுடியை நீக்கியும் காவி உடையை கட்டியும் இருப்பவர்கள் சொல்வது பொய் வார்த்தைகளாகும். அவற்றை ஏற்க வேண்டாம். உமையுடன் பொருந்தி குற்றங்களை போக்கும் கடந்தை திருக்கோவில் சென்று தொழுது வாழுங்கள்.
மன்னார் மழவ திருமாட வீதி வயற்காழி ஞான சம்பந்த நல்ல பெண்ணா கடத்து பெருங்கோயில் சேர் பிறை உறிஞ்சும் தூங்கனாய் மாடமேயான் கண்ணார் கழற்பரவு பாடல் பத்தும் கருத்துணார் கற்றார் கேட்டாரும் போய் விண்ணோர் உலகத்து மேவி வாழும் விதி அதுவே ஆகும் வினை மாயுமே. திருவிழாக்கள் நடப்பதால் முழவம் முழங்க சீர்காழியில் வாழும் சம்பந்தன் நல்ல அருளும் வளமிகுந்த பெண்ணாடத்து பெருங்கோயில் உள்ள தூங்கனாய் மாடத்தில் உள்ள இறைவனை போற்றி வணங்கி இந்த பாடல்கள் பத்தையும் பொருள் உணர்ந்து கேட்டவர்கள் விண்ணோர்கள் வாழும் உலகத்திற்கு செல்வார்கள். இதுவே விதியாகும். அவர்கள் வினை அழிந்துவிடும். திருச்சிற்றம்பலம்.